மாணவர்கள் எவரும் போதைக்கு அடிமையாகாதீர்கள். அடிமையானவர்கள் மீண்டதாக சரித்திரமில்லை. எனவே உங்களையும் சமூகத்தையும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். உங்கள் நலன் கருதி kalvi tv.
வணக்கம் பிள்ளைகளே, காலை வணக்கம். நாங்கள் இன்று சித்திர வகுப்பு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதில் அடுத்த கட்ட படமாக புடை பிடித்து கொண்டு போகிற ஆட்கள் மழை காலத்தில் புடை பிடிக்க பின்பக்கம் தெரிக்க உடம்பு பகுதிதான் தெரியும். அது மிக முக்கியமாக இருக்கும். பாருங்க, ஒரு குடை ஒன்றுண்டா குடை இப்படி இருக்கும். ஒரு ஆள் குடையை பிடிச்சு கொண்டு கொண்டு இருப்பாங்க. குடைங்க இப்படி பக்கம்தான் தெரியும் காற்றுக்கு குடை. இது குடை பிடிச்சி அடிக்க பிடிச்சு கொண்டு போனால் இதுக்கு ஒரு பொம்பளை பொருள் இருப்பாங்க. இவ்வளவுதான். பொம்பளைக்கு வர்ணம் தேடுவோம். நல்லா குடையை சரிச்சு பிடிச்சிருக்கா. குடையை பிடிக்க இருக்கிற மாதிரி நாங்கள் சாறு விடுவோம். பச்சை சாறு விடுறது பொம்பளை உண்டா பின்பக்கமாக அந்த உடம்பு தெரியாது, அகலாத உடம்பு தான் தெரியும். இது மிக முக்கியம் இந்த விஷயம். ஒரு ஆள் போதும்னு தெரிய வேணும். அதுவும் குடையும் வரணும் குடையாக இருக்குது. என்ன வயது இளமாக அப்படித்தான் நல்ல குடை பிடிச்சி கொண்டு போகிறாங்க. வர்ணா குடை இந்த பெட்டிக் சாரி எடுத்து கொண்டு போகிறா விசேஷ மனத்தில். குடையை பார்த்தீங்களா? 4 7 வர்ணங்கள் வரும். 5 குடை குடை மஞ்சள் வெயிலுக்கு பிடிக்கிறா, சரிச்சு பிடிக்கிறா. ஆசிரியர் பல போகிறா. குடை பிடிக்கிற ஒரு செங்குத்தா பிடிப்பாங்க, சரிச்சு பிடிப்பாங்க. இதாக சரிச்சு கொஞ்சம் இதாக பிடிக்கிறா. இளமானது சரியாக பிடிக்கிறா.
அடுத்தது எல்லா மரம் சேருது. பார்த்தீங்களா? தூர பார்வைக்கு பின்பக்கம் ஒரு பெண் புறப்பிடிச்சு கொண்டு போகலாம். இதுதான் இந்த அம்சம். கூட அமைப்பாக பின்பக்கம் கூட கூட கன பக்கமாக வெயில் பக்கம் அங்கேயும் வெயில் வருகிறது, குடியை நல்லா சரிச்சு போடலாம். இப்போ வெயிலுக்காக தான் போடலாம் நல்லது. மழை காலத்துல ஒரு விதமாக பிடிப்பா, மழையில் சரி, அதுதான் அம்சம். அப்போ நாங்கள் இது ஒன்று சரி, இது ஒரு அம்சமா. பின்பு அவ்வாறு இங்கே ஒரு நாங்கள் இங்கே ஒரு பிள்ளை பெறுறாங்களா, இப்படி இப்படி எப்படி கொண்டு வரோம் முன்பக்கம். இதே மாதிரி தான் கலந்து விடுவோம். இது பச்சை பின்பக்கம், இது முன்பக்கம். இப்போ வந்து ஒன்றுக்கிறான், நான் போகிறான், வா போகிறான், வா வந்து ஒன்றுக்கிறான். இவ்வளோ காற்று கோட்டு சட்டை பெண் பிள்ளை மழை தான் வெயில், வெயில் தான் பாருங்க, வெயில்.
ஒரு பக்கம் போகிறா, ஒரு நாள் முன்பக்கம் மாறான். இது ஒரு சாதாரண ஒரு உருவ அமைப்பு சித்திரம். அது ஒரு நாய் ஒன்று நிற்குதான். சின்ன போட்டோட நாய் ஒரு பிராணி பார்த்தீங்களா? கிரிக்கெட் சித்திரம் இந்த அமைப்பு வந்தால் காணும். ஒரு பாதையில் இருக்கும். அதுதான் இது ஒரு வீதி தூண்கள் உண்டு, லைட் தூண்கள் இருக்கும். கம்பியால் சும்மா விடப்பட வெற்றிடமாக விடப்படாது. தூணுகள், லைட் தூணுகள். இது ஒரு தெரு வீதியில் நடக்கிற சம்பவம். தெரு வீதினா லைட் இருக்கும், லைட் போஸ்டர், லைட் போஸ்ட் கம்பியால் போகும்.
அதுக்கப்புறம் விஷயமா இருக்கும். அப்புறம் அமைப்பாக இருக்கும், லைட்டுகள் இருக்கும். அப்புறம் இது ஒரு காட்சி. காட்சி வேண்டாம் ஒரு படம் அப்படி ரெண்டு பேர் சொன்னால் தான் காட்சி வரும். தனி ஒரு படம் சொன்னால் அது புத்தகம், சமய புத்தகத்தில் சிவமான வரலாம். ஒரு படம்ல அப்படி பசுவை பற்றி சொன்னால் ஒரு பசுவை சொல்லலாம். ஆனால் சித்திரம் அப்படி இல்லை. சித்திரம் ரெண்டு பேர் செய்கிறவனால மூணு பேர் செய்யதான் கருத்து வெளிப்பாடு எக்ஸ்பிரஸ் சொல்கிறது கருத்து வெளிப்பாட்டை காட்டும். அப்போ இதில் ஒரு விஷயம் பண்ணாது, ஒரு ஆள் மழைக்கு வெயிலுக்கு போகிறா, ஒரு ஆள் வாரா, அந்த நியாயம் நிற்கிறது. அதுதான் விஷயம். ரேகைகள் லைன்ஸால் உருவமைச்சிருக்கோம். சரி, எப்படிங்க இந்த அம்சங்களை உடனே குறித்து கொள்ளுங்க, வரைந்து கொள்ளுங்க. அது கஷ்டம், ஞாபகத்தை நிற்காது. நாங்களும் அப்படித்தான், நீங்களும் அப்படி. நாங்களும் இப்பொழுதும் வயது வந்தும் கீறி பழகி சரி பழகி திரும்ப பிள்ளைகள் படிக்க கற்றது வாங்கி அளவில் கொஞ்சம் தான் படிச்சிருக்கோம். அதை வச்சு நாங்கள் அப்படி நீங்களும் அந்த அமைச்சர்களை எங்களோட கேள்வி கேட்டுகள் செய்வோம், அனுப்புவோம். நான் உங்களை இதுவரை எதிர்பார்க்கிறேன். அடுத்த கிழமையாவது ஒரு ஆள் ரெண்டு பேரும் அபிப்பிராயப்படுங்க. அதுக்காக வேறு ஒரு அபிப்பிராயங்கள் நீங்கள் தெரியும். என்ன படிப்பு சில சும்மா வேறு இதழில் வந்து கண்ட ஓடியே கேட்பீங்க. அப்படி கேட்டால் எனக்கு தெரியும். நான் அனுபவசாலி, 75 40 45 வருஷ அனுபவம். உண்மையாக கேட்குறீங்களோ பொய்யான சொல்லி எனக்கு வணங்கும். அது சரியாக போடுங்க. முதல் மணி சொன்னாங்க, முதல் மணி சொன்னால் எனக்கு தெரியும் சரியோ அப்படி வேண்டாம். உங்களை விட வயது போனாலும் சரிங்க, சரியா அடுத்த பிறகு போவோம். பிள்ளைகளை நாங்கள் அடுத்த செவ்வாய்க்கிழமை அடுத்த சித்திர வகுப்பிலே நாங்கள் அனைவரையும் சந்திப்போம். உங்களுடைய எதிர்பார்ப்புகளை நாங்கள் எதிர்பார்த்துக் கொள்கிறோம். நீங்கள் எதிர்பார்ப்பு வந்தால் அதுக்கு பாடங்களை மாற்றி அமைச்சு விஷயங்களை கொண்டு வருவோம். சரியா? இது ஆக்களை நீங்கள் மூலமாக சந்திக்கிறார். உங்களுடைய கடிதங்களை எதிர்பார்க்கிறேன்.
Kalvi TVயில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ எமது Facebook மற்றும் YouTube பக்கத்தை லைக் செய்யுங்கள்.